வேலும் மயிலும் சேவலும் துணை. படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றினார். பிரம்மா விஷ்ணு இருவரில் முதலில் யார் அடியையும் முடியையும் கண்டறிவாரோ அவரே பெரியவர் என முடிவு செய்து திருமால் வராக வடிவெடுத்து நிலத்தினை குடைந்து சென்று அடியை காண இயலாமல் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். அன்ன வடிவமெடுத்து முடியை காணச் சென்ற பிரம்மா வானிலிருந்து கீழே விழும் தாழம்பூவை பொய்சாட்சிக்கு அழைத்து தான் முடியை கண்டுவிட்டதாகவும் நீ எனக்கு ஒரு குழந்தைக்கு ஒப்பானவன் எனவும் திருமாலிடம் எள்ளி நகையாடினார். இதனால் கோபமுற்ற சிவபெருமான் பத்மகற்பத்தில் பிரம்மா திருமாலின் முந்திக் கமலத்தில் தோன்றுவார் எனவும் தாழம்பூ சிவபூஜையில் பயன்படாதெனவும் உரைத்தார். தாழம்பூ மன்னிப்பு கேட்டதற்கிணங்க சிவன் புவியில் தனது பக்தைக்காக குழந்தையாக அவதரித்த உத்திர கோசமங்கை என்னும் திருத்தலத்தில் மட்டும் பயன்படுவாய் என அருளினார். பிரம்மா கேட்ட மன்னிப்பினால் அவருக்கு வழிபாடு நிகழ வேண்டிய சிவலிங்கத்தின் அடிப்பாகத்தில் பிரம்மா, நடுப்பாகத்தில் திருமால், மேல்பாகத்தில் சிவனும் நின்று சிவலிங்கமாகத் தோன்றினார். தன்னை நோக்கி தவமியற்றிய பார்வதியை தன்னுடைய இடப்பாகத்தில் அமர்த்தி அர்த்த நாரீஸ்வரராய் நின்ற பெருமைக்குரிய தலம் திருவண்ணாமலை. எல்லையில்லாத ஆதியே எல்லாம் உணர்ந்த ஜோதியே திருவண்ணாமலை முக்தியே.